கிழக்கு மாகாணத்திலே முக்கியமாக வீரமுனை பகுதியிலே தொடர்ந்து 6-7 நாட்களாக இலங்கை அரச படைகளுடன் சேர்ந்து இயங்கிய ஊர்காவல் படையினரும் சேர்ந்து ஏறக்குறைய 5 கிராமங்களை சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளின் ஆரம்ப நாள் நாளைய தினம் வீரமுனை படுகொலை நாளாகும். ஆகவே வீரமுனை பிள்ளையார் கோயிலுக்கு முன்பதாக நாளைய தினம் பிற்பகல் 5 மணிக்கு உணர்வெழுச்சியோடு கூட ஒரு கவன ஈர்ப்பும் நினைவேந்தல் நிகழ்வும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல பிரதேசங்களிலும் அந்த நேரத்திலே அந்தந்த இடங்கள் அவர்களுடைய இடங்களிலேயும் அந்தந்த மாவட்டங்களிலேயும் இந்த படுகொலையை நினைவு கூர்ந்து நினைவேந்தல்களை மேற்கொள்ளுமாறு தாயக செயலணியினரால் ஒரு அன்பான கோரிக்கை விடுவிக்கப்படுவதோடு கூட நாளைய தினம் வீரமுனை பிள்ளையார் கோயிலுக்கு முன்பதாக அங்கே இருக்கின்ற ஏற்பாட்டு குழுவினரோடு கூட இணைந்து தாயக செயலணியும் தங்களுடைய பேராதரவை வழங்கி நிற்கின்றது. அந்த வகையிலே மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் உணர்வெழுச்சியோடு கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காக தீபமேற்றி அஞ்சலி செலுத்துவதோடு கூட ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கும் அழைப்பை விடுக்கின்றோம். தொடர்ந்து எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்று சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமாகும். அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே உள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் ஒரு பகிரங்கமான அழைப்பை அந்த நாளிலே ஆகஸ்ட் 30 அன்று மட்டக்களப்பிலும் வடக்கிலுமாக வடக்கிலே ஒரு மாவட்டத்திலுமாக 2 மாவட்டங்களிலே போராட்டத்துக்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தாயக செயலணியராகிய நாங்களும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய பேராதரவை வழங்கி நிற்பதோடு கூட எங்களால் அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற எங்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளிலும் நாங்கள் அவர்களோடு கைகோர்த்து நிற்போம் என்பதையும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினருக்கும் அவர்களுடைய போராட்டத்துக்கும் எங்களுடைய பங்களிப்பும் வலுச்சேர்க்கும் என்பதோடு கூட எங்களை போன்று இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஒவ்வொரு சிவில் அமைப்புகளும் இருக்கக்கூடிய வெவ்வேறு தரப்பட்ட ஒவ்வொருவரும் அதற்கான ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மறுபடியும் எங்களுடைய இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு தொடர்ந்து மக்களுடைய பேராதரவும் கையெழுத்து போராட்டம் நடக்கின்ற ஒவ்வொரு இடங்களிலேயும் மக்கள் தன்னெழுச்சியாக வந்து எங்களுடைய அந்த போராட்டத்திலே வெற்றி பெறுவதற்கும் அந்த நீங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு கையெழுத்தும் நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைப்பதற்காக அந்த கையெழுத்துகள் தேவையாக இருக்கின்றது. ஆகவே உணர்வெழுச்சியோடு கூட அநேக மக்கள் திரண்டு வந்து தங்களுடைய கையொப்பங்களை இடுமாறு அன்போடு கூட வேண்டி நிற்கின்றோம்.